Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம கான்ஃப்ளவர் மாவை வச்சு ஒரு ஹெல்த்தியான அல்வா தான் ஒன்று பார்க்க போகிறோங்க. இந்த ஹெல்த்தியான அல்வா வந்து எப்படி செய்யணும்னு சொல்லி நான் இன்றைக்கி ரெசிபி போட்டிருக்கேன். இதில் வந்து தேங்காய், பேரிச்சம்பழம் எல்லாம் சேர்த்து தான் இந்த அல்வாவை நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பு கான்ஃப்ளவர் மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு கான்ஃப்ளவர் மாவுக்கு ரெண்டு கப்பு அளவு வந்து நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு நாட்டு சர்க்கரை போட்டால் தான் அதனோட இடி இனிப்பு சுவையும் அதிகமாக இருக்கும். இதில் வந்து நான் பேரிச்சம்பழமும் தேங்காவும் நான் எடுத்து சே கட் பண்ணி பொடி பொ சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு நெய்யை வந்து நம்ம இந்த கான்ஃப்ளவர் அல்வாவில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த கான்ஃப்ளவர் மாவில் வந்து நம்ம கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றிட்டு நல்லா தோசை மாவு பதத்துக்கு கலக்கணுங்க. இது வந்து தண்ணி ஊற்றுறதுமே டைட்டாக தான் இருக்கும், நம்ம பயப்பட தேவையில்லை. அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு அது வந்துடும். இந்த மாதிரி நல்லா லிக்யூடாக கரைச்சி வச்சுக்கிருவோம். இப்போ கடாயில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நாட்டு சர்க்கரையை வந்து நல்ல தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கிருவோங்க. இந்த அளவுக்கு நம்ம இனிப்பு போட்டால் தான் அந்த அல்வாவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் இந்த மெஷர்மெண்ட் வந்து ஒரு கப்பு அளவு கான்ஃப்ளவர் மாவுக்கு ரெண்டு கப் அளவு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. நீங்கள் தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் நம்ம தண்ணியை ஊற்றி கரைச்சிக்கிருவோம். இதில் நாட்டு சர்க்கரையில் வந்து அவ்வளோவோ கல்லோ தூசியோ எதுவுமே இருக்காது. அப்படியே அது கரையட்டும் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்ம கடாயில் வந்து கொஞ்சோண்டு நெய்யை விட்டுட்டு நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச இந்த பேரிச்சம்பழ துண்டுகளையுமே தேங்காய் துண்டுகளுமே போட்டு நல்லா பொன்னிறமாக இதில் நம்ம ஃப்ரை பண்ணுவோம். இந்த பேரிச்சம்பழமும் தேங்காய் போட்டு இந்த அல்வா செய்யும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஹெல்த்தியான அல்வாங்க இது. நம்ம சாதாரணமாக அந்த நாட்டு சர்க்கரையும் நான் கான்ஃப்ளவர் மாவு போட்டு செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பேரிச்சம்பழமும் தேங்காய் போட்டு அந்த மாதிரி அல்வா செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், நல்ல ஹெல்த்தியான அல்வா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், இந்த பக்கம் நல்ல நாட்டு சர்க்கரை கரைஞ்சி வந்துருச்சு. நல்லா கொதி வரவுமே நம்ம கரைச்சி வச்ச அந்த கார்ன்ஃப்ளவர் மாவை இந்த நாட்டு சர்க்கரை த கரைசலோடு சேர்த்துக்குருவோம். சேர்த்து நல்லா கைவிடாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. கிண்ட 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 நமக்கு வந்து ஒரு கெட்டியான பதத்துக்கு வந்து அது வரும். ஃப்ளேமை கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க.
கிளறிட்டு இருக்கும்போது எங்கேயும் இந்த ஸ்டவ்வை விட்டு நகன்றாதீங்க, பக்கத்திலே இருந்து நல்லா கிளறி கொடுத்துட்டே இருங்க. இப்போ பாருங்கள், கெட்டியான பதத்துக்கு நல்லா கண்ணாடி மாதிரி பளபளன்னு அந்த அல்வா வந்து பாருங்கள் எப்படி சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சோളം இதில் நான் நெய் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து திரும்ப ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண பின்னாடி நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச இந்த தேங்காவும் பேரிச்சம்பழ துண்டுகளையுமே இதில் நல்லா சேர்த்து அதையுமே நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். இந்த சூட்டோட சூட்டு நல்லா கிளறி ஒன்று ரெண்டுமா நல்லா அது மிக்ஸ் ஆகி இருக்கட்டுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் நெய் தடவி வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம இந்த அல்வாவை வந்து நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ இந்த அல்வா வந்து நமக்கு ரெடி ஆகிட்டு இப்படியே சூடாக நம்ம சாப்பிடலாம். நல்லா செம சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வெறும் கான்ஃப்ளவர் மாவில் வச்சு செஞ்ச அல்வா தாங்க. நாட்டு சர்க்கரை, தேங்காய் பூ, தேங்காய் துண்டு, பேரிச்சம்பழம் எல்லாம் போட்டு செஞ்சதுங்க. செம சூப்பரான ரெசிபி, பிள்ளைகளுக்கு நல்லா பிடிக்கும். இந்த ஸ்வீட்டை வந்து நீங்கள் செஞ்சு உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியான ரெசிபி. இப்போ சூடாக அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். இப்போ சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்குறதா இருந்தால் நல்லா ஆற வச்சு இது ஒன்று போல் நல்லா வந்த பின்னாடி நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணியும் கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி எல்லா பக்கத்துலேயுமே நல்லா ஒன்று போல் வர மாதிரி அந்த அல்வாவை நல்லா இந்த மாதிரி கரண்டி வச்சு ஒன்று போல் கொண்டு வந்துக்கலாம். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஆறட்டுங்க. ஆறுனா தான் நமக்கு அந்த கத்தி கத்தி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணுறதுக்கு நல்லா வருங்க. இப்போ இது ஆறிட்டு நான் ஒரு தட்டில் போட்டு கட் பண்ணி காமிக்கிறேன். அதுலேயும் கொஞ்சம் நெய் தடவி வச்சுக்கோங்க. இந்த கட் பண்ணி இப்போ ஆறுறதுமே அது டக்குன்னு இந்த தட்டு எடுக்கவுமே அது அழகாக நமக்கு கீழே வந்துருங்க. இப்போ பாருங்கள், அழகாக அழகாக அந்த அல்வா வந்து நமக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கத்தியை வச்சு ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி இந்த மாதிரி குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்வீட்டு கேட்கும்போது இந்த மாதிரி ரெசிபியை நம்ம டக்குன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இதில் நம்ம பேரிச்சம்பழம் தேங்காய் போட்டதுனால இந்த ரெசிபி வந்து நல்லா இருக்குங்க. இந்த அல்வா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் அடிக்கடி செய்வீங்க. ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த மாதிரி நம்ம பிள்ளைகளுக்கு டக்குன்னு செஞ்சு கொடுக்குற ஸ்வீட்டு வந்து இந்த கான்பிளவர் மாவை வச்சு ஹெல்த்தியான அல்வா தாங்க. நல்லாயிருக்கும், விரும்பி பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். பேரிச்சம்பழம் தேங்காய் சாப்பிடாத பிள்ளைங்க இந்த மாதிரி நம்ம இந்த ஸ்வீட்டோடு சேர்த்து நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி அதையும் சாப்பிட்டு சாப்பிட்டு வந்துடுவாங்க. இந்த அல்வா வந்து நம்ம மென்று சாப்பிடும்போது அந்த பேரிச்சம்பழமும் தேங்காய் பூ தேங்காய் சில்லும் நம்ம கடிபடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செம சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஸ்லேஸ் ஸ்லேஸாக பக்குவமாக அழகாக அந்த அல்வா கிடச்சிருட்டு. ஆறவுமே பாருங்கள் நல்லாயிருக்கு, செம சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தால் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். எங்கள் சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய். நல்ல ரெசிபியோடு அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.